இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல முக்கியமாக பேசப்படுற விவகாரங்களா என்ன இருக்கு அப்படின்னா, கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா வந்து தவெக தலைவரான விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவாரா, புஸ்ஸி ஆனந்த தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்காங்க. இதோட சேர்த்து நள்ளிரவுல ஆதவ் அர்ஜுனா டெல்லி பயணம் செஞ்சிருக்காரு, யாரை பாக்குறதுக்காக? இதெல்லாம் கூட விஜய் அவர்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய ரியாக்ஷன் இன்ஸ்டாகிராம்ல எப்படி இருக்கு, இதெல்லாம் பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. கடந்த சனிக்கிழமை கரூர்ல நடந்த கூட்ட நெரிசல்ல 41 பேர் பலியானாங்க. ஸோ இதை அடுத்து விஜய் அவர்கள் வந்து ஒரு காணொலி வெளியிட்டிருந்தாரு நேற்றைக்கு முன்தினம். இது வந்து பாத்தீங்கன்னா வைரலா எல்லா பக்கமும் பேசப்பட்டுச்சு. அவர் அந்த காணொலி 4.5 நிமிஷம் வெளியிட்டிருந்தாரு. இது வந்து பெரிய சச்சரவை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை பத்தி பல விமர்சனங்கள் வந்து அரசியல் தலைவர்களும் அரசியல் விமர்சகரும் வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இதோட சேர்த்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு தவெகவுடைய பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் அவர்களை வந்து தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்காங்க. அவரு நிகழ்வு நடந்த அப்புறமா தலைமறைவாயிட்டாரு, அவரை வந்து தொடர்பு கொள்ள முடியல. இது வந்து ஒரு பேசும் பொருளா இன்னைக்கு இருக்கு. இதோட சேர்த்து நேற்று இரவு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து டெல்லி பயணம் செஞ்சிருக்காரு. யாரை சந்திக்க போயிருக்காருன்னு தெரியல. ஆனா வந்து அபிஷியலா நான் டிராவல் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு பேசும் பொருளா பார்க்கப்படுது. இந்த கரூர் விவகாரத்தை தொட்டு பலதரப்பட்ட இன்வெஸ்டிகேஷன்ஸ் அப்படிங்கிறது வெவ்வேறு தரப்புல இருந்து நடக்குது. மத்திய மாநில அரசுகள் வந்து முடக்கிவிட்டு அவங்க விசாரணைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. தவெக தலைவரான விஜய் அவர்கள் வந்து டைரக்டாவே வந்து சிஎம் ஸ்டாலின் அவர்களை குற்றம் சாட்டுற மாதிரியும் திமுகவினை குற்றம் சாட்டுற மாதிரி தான் அந்த வீடியோ பதிவு பண்ணியிருந்தாரு. நான் எந்த தப்பும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுக்கு கடுமையான விமர்சனங்கள் ஒரு பக்கம் எழுந்திருந்துச்சு. So I stand with Vijay, we stand with Vijay, இது மாதிரியான ட்ரெண்டிங் ஹேஷ்டேக்ஸ் எல்லாம் இன்ஸ்டால இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் நிகழ்வுகள், அரசியல் சார்ந்த விஷயங்களா நம்ம பார்க்கலாம். நேற்றைக்கு முழுக்கும் நீங்க வந்து இன்ஸ்டாகிராம்லயோ ட்விட்டர்லயோ இருக்கீங்க அப்படின்னா பல வீடியோக்களை நம்ம பார்க்க முடிஞ்சது. அதுதான் வந்து எனக்கு ரொம்பவுமே வருத்தம் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. சமூகம் எப்படியா ஆயிடுச்சு அப்படின்றது நினைக்கும் பொழுது வந்து ரொம்பவுமே வருத்தமா இருக்கு. பாஜக அரசு சார்பாக வந்து ஒரு 8 பேர் கொண்ட குழு வந்து கரூர் அமைச்சு அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களோட வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்திருந்தாங்க. அதுல பல பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வந்து அவங்களுக்கு என்ன நடந்தது, யார் அந்த கூட்டத்துல வந்தாங்க, அந்த மாதிரியான பல விஷயங்களை பேசியிருந்தாங்க. கூட அண்ணாமலை அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், எஸ்ஜி சூர்யா போன்றவர்கள்லாம் வந்து கூட இருந்தாங்க. இதுல எனக்கு ரொம்பவுமே மனசை பாதிச்ச விஷயம் என்ன, எனக்குன்னு கிடையாது, பல பேருக்கு நம்ம மனுஷங்களா தான் இருக்கோம், நமக்கு பாதிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு தந்தை 1.5 வயசு குழந்தைய இழந்த தந்தை வந்து கதறாரு. என்னன்னா அவங்க வந்து பையன் வந்து இறந்த அவர் அந்த விஷுவல் வந்து பாத்தீங்கன்னா யாரோட மனசுல இருந்துமே போகவே போகாது. ஏன்னா அந்த அந்த பையனை இறந்து அவர் கையில தூக்கிட்டு வந்த காட்சியாக இருக்கட்டும், அல்லது வந்து அந்த குழந்தைய வந்து ஐஸ் பாக்ஸ்ல வச்சிருக்கும் போது ஜூம் பண்ணி காட்டுங்க காட்டுங்க என் குழந்தைய அப்படின்னு சொல்லும் போது மனசே வந்து பதப்பதச்சு போகுது.
இங்க ஜூம் பண்ணுங்க, என் பையனோட ஜூம் பண்ணுங்க, என் பையன்கிட்ட ஜூம் பண்ணுங்க.
இந்த தந்தை வந்து அந்த விசாரணை குழுக்கு வந்தாங்க இல்லையா, மத்தியில இருந்து அவங்க கிட்ட வந்து பேசுறாரு. அதுல வந்து அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, ரொம்ப கொச்சையான கமெண்ட்ஸ் போடுறாங்க, என்னால தாங்க முடியல, ஒரு பெத்த தந்தையா வந்து நானே எப்படி இப்படி எல்லாம் பண்ணுவேன், கொஞ்சம் அதை வந்து என்னன்னு பாருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு மத்தியில இருந்து வந்த எம்பி கிட்ட வந்து கதறாரு.
வந்த மாதிரி எந்த இந்த குடும்பமும் இழக்க கூடாதுங்க சார்.
ஏன் கூட்ட நெரிசல் கொடுத்த மாதிரி எந்த இடமும் யாரும் கொடுக்க கூடாதுங்க sir.
Saying my child should be the last person who died.
யாரும்.
கூட வந்து அண்ணாமலை அவர்களும் இருக்காங்க. இது வந்து என்ன மாதிரி ஒரு கேவலமான சமூகத்துல நம்ம இருக்கோம். ஒரு தந்தை ஒரு கமெண்ட்டை வச்சு நம்ம வந்து ஒரு சோசியல் மீடியா அப்படிங்கிறது ஒருத்தரோட வாழ்க்கை எவ்வளவு கேவலமா மாத்துது அப்படின்னு பாருங்க. அவருடைய வலியை கூட புரிஞ்சுக்க முடியாம காட்டு மிராண்டிகளா நம்ம மாறிட்டோமா? ஏன்னா நிறைய பேர் வந்து விஜய் அவர்களோட கட்சியிலேயோ இல்ல ரசிகர்களையோ வந்து பாத்தீங்கன்னா கடுமையா விமர்சனம் பண்ணுவாங்க. அணில்கள் அப்படின்னோ தற்கூரிகள் அப்படின்னோ பல விமர்சனங்கள் வைப்பாங்க. இவங்கெல்லாம் அதெல்லாம் தாண்டி ஒரு பக்கம் ஒரு படி மேல போய் Zombie கும்பலா மாறிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து ஒரு தந்தை கதறிட்டு இருக்காங்க, I stand with that 41 people who we lost, இல்ல I stand with these பீப்புள்னு எவனாச்சும் வந்து ட்ரெண்ட் பண்றானா நீங்க எடுத்து பாருங்களேன். ஏன்னா விஜய் அவர்களுக்கு நீங்க அவர் பக்கம் நியாயம் இருக்கு, நியாயம் இல்லை, அவர் தப்பே பண்ணல அப்படின்ற மாதிரி எல்லாம் வாதங்கள் நீங்க வைக்கிறீங்க. பட் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த 41 குடும்பம் இருக்கு இல்லையா, இன்னும் அடிபட்டு காயப்பட்டு இருக்க குடும்பங்கள், அதே மாதிரி இந்த இடத்துல தவிர வேற எங்கேயும் இறப்புகள் நடக்கலன்றாங்க. அதுக்கான ஆதாரங்கள் அங்க என்னென்னலாம் எத்தனை பேர்லாம் பாதிக்கப்பட்டாங்கன்ற விஷயங்கள்லாம் வந்து சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். நம்ம விஜய் பேசின விவகாரத்துக்குள்ள போகாம அதுக்கு ரியாக்ஷனா அந்த தொண்டர்களோ இல்ல ஃபேன்ஸோ கொடுக்கறது வந்து ரொம்பவே தரங்கட்டத்தனமா இருக்கு அப்படிங்கறத நம்ம கண்டனத்தோட பதிவு பண்ணணும். ஏன்னா ஒரு தந்தை அவர் சொல்றாரு, அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியல, மனசு வேதனையா இருக்குன்னு சொல்றாரு. நம்மளாம் மனுஷங்க தானா வேற ஏதாச்சும் அப்படிங்கிற மாதிரி கேட்கிற மாதிரி இருக்கு. அப்போ எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்? இவங்களுக்கு ஒரு சிக்கன் பேலன்ஸே கிடையாதா அப்படிங்கிற கேள்வி நம்ம வந்து முன்வைக்கணும். ஏன்னா எந்த ஐடி விங்காக இருக்கட்டும், எப்ப பார்த்தாலும் நாங்க வந்து டிவிக்கு வந்து டிஎம்கேக்கு அகேன்ஸ்டா இருக்கோம், அவங்க தான் எங்களுக்கு போட்டி அப்படின்லாம் சொல்றாங்க. சரி, நான் வந்து பார்த்த வரைக்கும் டிஎம்கே ஐடி விங்கா இருக்கட்டும், அதிமுக ஐடி விங்கா இருக்கட்டும், பாஜக ஐடி விங்கா இருக்கட்டும், நாம் தமிழரா இருக்கட்டும், எவனோ ஒருத்தர் விமர்சனம் வைக்கிறான்னா அட்லீஸ்ட் அந்த கட்சிக்கு தலைமை வந்து கூப்பிட்டு வந்து கண்டனமாச்சும் தெரிவிச்சிருக்கோம். நமக்கு தெரிஞ்சே வந்து நிறைய டிஎம்கேல எல்லாம் கூட வந்து ஆட்களை நீக்குவாங்க, அதுக்கப்புறம் சேர்த்துப்பாங்க. கொச்சையா பேசுறதுல அவங்க ஒன்றும் கம்மியானவங்க கிடையாது. பட் ஆனா அதே மாதிரி நிறைய கட்சியில நடந்திருக்கு, பாஜக நடந்திருக்கு, அதிமுக நடந்திருக்கு. அந்த நபர்களை வந்து கட்சியை விட்டு நீக்குவாங்க, இல்ல ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பாங்க, இல்ல அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்துருக்கோம். பட் தாவேக்கால அப்படியான கட்டமைப்பே இல்லை அப்படிங்கிறது நமக்கு பட்டவர்த்தனமா தெரியுது. இவங்களை கட்டுப்படுத்துறதுக்கான விஜயாலேயே முடியாது அப்படிங்கறது தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும் பொழுது. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, பல கிளிப்பு சின்ன பசங்க அவங்க வந்து சினிமா மோகத்தோட உச்சத்துல இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா வந்து இதுக்கு வந்து கண்டிப்பா களை எடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கணும். ஒரு சமூகத்துல இப்படியான மக்களும் இருக்காங்களா, மனநோயாளிகளா இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிற அளவுக்கு அவங்களோட பிஹேவியர் ஆனது இருக்கு. அவர் ஒரு விஷயத்த பேசியிருக்காரு, ஒரு அரசியல் நிலைப்பாட்டை பேசியிருக்காரு. ஓகே, அதுல நிறைய கொஸ்டின் வந்து நமக்கு இருக்கு, நிறைய அதுக்குள்ளார வந்து யாரோட தப்பு என்ன இருக்குன்ற இன்வெஸ்டிகேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. நம்ம வந்து பொத்தாம் பொதுவா வெறும் விஜய் அவர்களை குற்றம் சாட்டக்கூடாதுன்ற ஒரு பக்கம் இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? இந்த மாதிரியான ஆட்களை அடக்கக்கூடிய பொறுப்பு இருக்கா? இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா விஜயாலே இவங்களெல்லாம் அடக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்துக்கு வரோம். ஏன்னா நாம பேசி நம்மளே வந்து சில வீடியோக்கள்லாம் போட்டிருக்கோம். இன்ஸ்டாகிராம்ல நீங்க போய் அவங்க கமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, ரொம்ப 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 கேவலமான கொச்சையான கமெண்ட்ஸா இருக்கும். ஒரு விமர்சனத்தை எதிர்கொள்ள வக்கில்லாதவங்க எல்லாம் எதுக்கு வந்து அரசியலை பேசணும் அப்படிங்கிற கேள்வியை நம்ம முன்வைக்கணும். அந்த தந்தையோடைய குரல் உங்களுக்கு கேட்கலையா? அந்த தாய் ஊமை தாயோடைய அழுகு குரல் உங்களுக்கு கேட்கலையா? இல்ல உயிரிழந்தவங்களோட குடும்பங்களோட அழுகுரல் உங்களுக்கு கேட்கலையா? எந்த நிர்வாகிகள் அங்க போய் என்ன நின்று என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற கேள்வியை வந்து இன்னைக்கு பல பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க போய் உதவி செய்யல, அங்க போய் நிக்கல அப்படிங்கிறது பேச்சு கிடையாது. ஆனா நீங்க எழுதக்கூடிய எழுத்துக்கள், நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள், நீங்க போடக்கூடிய ரீல்ஸ் எத்தனை பேரை இங்க காயப்படுத்திட்டு இருக்கு. இன்னைக்கு இன்வெஸ்டிகேஷன் முடக்கி விடப்படுது. அதுல திமுக சம்பந்தப்பட்டிருக்கா, இல்ல தவெக சம்பந்தப்பட்டிருக்கா, இல்ல வந்து மற்றவர்கள் அரசியல் பண்றாங்களா, இதெல்லாம் தண்ணி வச்சிருங்க. நம்ம வந்து ஒரு ஹியூமன் பீயிங், நம்ம வந்து இந்த சமூகத்துல ஒரு கட்டமைப்பா நம்ம வாழ்றோம். நம்மளோட சக பயணிகளா அவங்க நம்ம கூட வாழ்றாங்க. அவங்கள இந்த மாதிரியான கொச்சையான கமெண்ட் வெறும் தாவேக்கால மட்டும்தான் இப்படி போடுறாங்க நம்ம சொல்ல, ஒரு படி மேல போய் ரொம்ப மோசமா ஒரு காட்டு மிராண்டிகத்தனமா நம்ம நடந்துக்கிறோன்றதை நீங்க உணரணும் அப்படிங்கறத வந்து யார் சொல்லி இவங்களுக்கு புரிய வைப்பாங்க? ஏன்னா நீங்க பாருங்க, சின்ன சின்ன பசங்க
இந்த மாதிரி சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அரசியல் பேச காரணமே நீங்கள் தான்.
சட்டத்தை பத்தி தெரிஞ்சுதான் பண்றாங்களா இல்ல தெரியாம பண்றாங்களா? நீங்க ஒரு ஒரு ரீல்ஸும் நீங்க போய் ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க, உங்க இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் இல்ல டிவிக்கேன்னு போட்டு பாருங்க. நீங்க விஜயோட நிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அந்த குடும்பத்துக்காக எத்தனை பேர் வருத்தம் தெரிவிச்சீங்க? இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ பார்த்தோம் நம்ம, கள்ளக்குறிச்சியில இருந்து ஒரு நிர்வாகி வந்து நான் வந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 நிமிஷம் வீடியோவை பதிவு பண்ணியிருக்காரு.
எங்க தளபதி அவர்கள் நேற்று ஒரு அந்த கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தார். அவர் பேசின மாதிரி பொறுப்பற்ற பேச்சுங்க. உண்மையிலே சொல்றேன், ஒரு பொறுப்பற்ற பேச்சு.
விஜயை பத்தி கமெண்ட் பண்ணாலே வந்து கொலை மிரட்டல் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சில வீடியோக்களும் நம்ம பாக்குறோம். சோ இதெல்லாம் எதை காட்டுது? எதை நோக்கி நீங்க போறீங்க? நீங்க மக்களுக்கான சேவை பண்றதுக்காக வந்திருக்கீங்க. அரசியல்ன்றது மக்கள் சேவை. அது புரியாம வந்து ஒரு கமெண்ட் உங்களுக்கு வந்து சொல்லக்கூடாது, அவங்கள போய் வந்து நீங்க குற்றம் சாட்டுவீங்க அப்படின்னா நியாயமா நடக்கிறதுக்கும் உங்களோட தரப்பை பேசுறதுக்கும் கோர்ட் இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதை விட்டுட்டு கமெண்ட்ல போயிட்டு ஒரு இறந்த குழந்தை கையில வச்சுட்டு கதற அந்த தந்தைய போய் நம்ம கேவலமா பேசுறது என்ன மாதிரியான சமூகத்துல நம்ம வாழ்றோம்? நம்ம மனுஷங்களா இருக்கோமா, இல்ல தற்குறிகளா இருக்கலாமா, இல்ல மனநோயாளிகளா இருக்கோமா அப்படிங்கிறத நான் அந்த டிவிக ஃபேன்ஸா இருக்கக்கூடியவங்களே வந்து சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். இவங்களை கட்டாயம் விஜய் அவர்கள் வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கண்டிக்கணும், ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் அவங்களுக்கு கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட கோரிக்கையா இருக்கு. நம்மளோட கோரிக்கையும் அதுவா தான் இருக்கு. இப்ப நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம் அப்படின்னா அதுக்கு அசிங்க அசிங்கமா கமெண்ட் போடுறது பதிலா நம்ம சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். நம்ம மனுஷ ஜீவிகள், நம்மளே ஒரு குடும்பத்துல இருக்கோம் அப்படின்னா நம்மள ஒருத்தர் நம்ம வந்து அசிங்கமா பேசும் பொழுது அவங்களோட மனநிலைமை என்னவா இருக்கும்? விமர்சனம் தானே வைக்கிறாங்க, எதிர் விமர்சனம் வைங்க, உங்களுக்கான நியாய தரப்ப பேசுங்க. அதை விட்டுட்டு எதுக்கு கொச்சையா பேசுறது? அதுவும் பெண்ணா இருந்தா அவங்கள வந்து அசிங்கமான வார்த்தையில பேசுறது, நம்மளால சொல்லக்கூட முடியாத வாய்க்கூசுற வார்த்தைகளை பேசுறது, இதெல்லாம் வந்து தவெகவினர் திருத்திக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கமா இருக்கு. இன்னும் பல காணொலிகள் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப மன வருத்தமா இருக்கு. தவெக அரசியல் களத்துல என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை உருவாக்குது? இவங்களா திமுக அண்ணா திமுகக்கு மாற்று? சத்தியமா கிடையவே கிடையாது. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.